என்னடா, என்ன வேணும் இப்போ உனக்கு? இப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் லைட் எரியுதுங்களாம்மா. இது வந்து வேணுமாம்மா இப்போ உனக்கு? ஆ, வேணுமா? இங்க பாரு இவன் பண்ணுற வேலையை.
நீங்க பாருங்க அவன்.
பாருங்க, பாருங்க, பாருங்க. எடுத்து ஆகணுமாம்மா இப்போ, இழுத்து தள்ளோன்னு கீழே. ஆ, ஏன் ஜம்மி?
அதுதான் அவனோட செல்லு லைட் எரியுதுன்னு சொல்லி கொண்டாந்து கொடுத்தான். அது வேண்டாமா?
அவனு அது வேணாம். பாருங்க, தூக்கி வீசிட்டானுங்க. இதில் புழு பச்சை கலரில் இருந்தானே சிவப்பு கலரில் எரியுது. ஆ, அது வேண்டாமாம்மா.
அது 2 நிமிஷம் பாப்பா தூக்கி வீசிடுவா.
இதை வேணுமாம்மா.
அவ்வளவுதான், அது நின்னு போச்சா?
ஆ, நீ எப்படி தூக்கி வீசுவான் பாருங்க. தூக்கி வீசலையே இன்னைக்கு அதிசயமா. ஆ, டென்ஷன் ஆயிடுச்சு.
என்னம்மா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் இவன். பாருமா இவனை வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறியம்மா. செல்லக்குட்டி, தங்க கிட்டி மயிலு, செல்லக்கிட்டி மயிலு. ஆச்சா, ஆ, பாத்து பாத்து பாத்து. ஆ ஆ, சரி சரி சரி.
பார்த்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நியூ இயருக்கு அடுத்த நாள். நேற்றெல்லாம் எப்படி போச்சு, நியூ இயர்லாம் எப்படி போச்சு எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்னைக்கு காலையில் ஆதிரன் குட்டியோட விளையாண்டு ஃபோன் வந்து மெமரி ஃபுல் ஆயிடுச்சுங்க. அதனால் இதில் இருந்து ஃபுட்டேஜ் அதுக்கு ஷேர் பண்ணணும். அதை நானும் மாற்றலாம் மாற்றலான்னு பார்க்குறேங்க. இன்னைக்கு தான் டைம் இருக்குது. இன்றைக்கி என்ன சாப்பாடு?
வெண்டைக்காய் பொரியல்,
ரசம். ரசம் இருக்குது, அவ்வளோதானா?
அவ்வளவுதான். கேரட் பொரியல் பண்ணுவேன்.
சரி, கேரட் பொரியல் பாருங்க.
ம்.
வெண்டைக்காய் பொரியல், கேரட் பொரியல், ரசம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆதித்திக்கு இப்போ பரவாயில்லையே, வீடியோ எடுங்காட்டின்னு கமெண்ட் வச்சுட்டு செல்ல.
<laughs> ஆமா.
இது அவனுக்கு வாங்கி கொடுத்து செல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.